நம்ம எல்லாரும் ஆசையோடு எதிர்பார்த்த அந்த குறும்படத்தை போட்டுட்டாங்க. ஒரு குறும்படம்னு சொன்னோடனே எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகிறாங்க. பார்வதி வந்து சாப்பிட்றதான்னு கேட்குறாங்க. உடனே என்ன சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி விஜய் சார் கேட்குறாரு. உடனே சொல்கிறாங்க, இல்லை அரோராலாம் கொஞ்சம் சிக்கன் எடுத்து சாப்பிட்டாங்க, அதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சபரி நம்ம ப்ரமோவில் பார்த்தது தான், அவர் வந்து பிரவீன் எதாவது பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு குறும்படத்தை போடுறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சாண்ட்ராக்கு ஐடியாவே இல்லை நம்மளோட குறும்படம் தான் போட போகிறாங்கன்னு. அவங்களுக்கு அந்த சீக்ரெட் டாஸ்க்கு கொடுக்கறதுலேருந்து அவங்க ஒன்று ஒன்றையும் செய்கிறத செம்ம மாசாக ஒரு ஃபேன் எடிட் பண்ணால் எப்படி எடிட் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி எடிட்டோட பேக்ரவுண்ட் மியூசிக்கோட சூப்பராக போட்டு கடைசி கேம் ஓவர்னு சொல்லி ஒரு இதோட முடிச்சிருப்பாங்க. ப்ர பிரஜன்லாம் பயங்கர விசில் சாண்ட்ரா அப்படி பண்ணதுக்கு சாண்ட்ராவே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. எல்லாரும் அதை செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. பரவாயில்ல, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா ஃபன்னாக எடுத்துக்கிட்டாங்க. யாரும் அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கல. விக்ரம் மட்டும்தான் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டாரு. மற்றபடி எல்லாருமே ஜாலியாக எடுத்துட்டாங்க. அப்புறமா வந்து விஜய் சேதுபதி சார் வந்து பாராட்டினார். சூப்பராக பண்ணியிருந்தீங்க, உங்கள் கேரக்டர் அப்படி நெயில் பண்ணியிருந்தீங்க, அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தீங்க, எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் முதல்ல வந்து கொடுக்கும்போது ஈஸின்னு நினச்சிட்டேன். அப்புறம் வந்து நான் செய்ய ஆரம்பிக்கும் போது பார்த்தா வியானா உள்ளே வந்துட்டா, திவாகர் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப டென்ஷனாக அப்படி போய் நான் உட்காந்துட்டேன். சரி நான் குவிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம கிவ் அப் பண்ண வேண்டியதாங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். அப்போ தான் பாரு வந்தாங்க அப்படின்னு சொன்னோடனே பார்வதிக்கு பயங்கர சிரிப்பு. உடனே அவர் விஜய் ச விஜய் சேதுபதி சார் சொல்கிறார், ஆமாம் ஆமாம் அந்த வேலையெல்லாம் பாருவுக்கு நல்லா வரும் அப்படின்னு. அப்போ வந்து சாண்ட்ரா இப்படி காட்டுறாங்க, இப்படி மசாலா தூர மாதிரி வச்சு காட்டுறாங்க. பாரு வந்து அப்படி இப்படி இடையில இடையில பண்ணிட்டு இருந்தா. கடைசி என்கிட்ட அவளே வந்து பேசினா. அப்போ தான் எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. கெஸ்டெல்லாம் இரிட்டேட் ஆக ஆரம்பித்தாங்க. சரி இதை இப்படியே வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணி டெவலப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நான் நினச்சது மாதிரி ஒன்றுனா நடக்க ஆரம்பிச்சது. திவாகருக்கு இது மாறிச்சு, அப்புறம் வியானா குவிட் பண்ணாங்க. ஆனால் நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் எனக்கு கிடச்சது வந்து விக்ரமோட ரெசிக்னேஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் இருந்திருக்குமா நீங்கள் ஃபுல்லாகவே இது பண்ண ஒர்க் பண்ணதுன்னு சொல்லி கேட்குறாரு. ஆமான்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே விஜய் சார் சொல்கிறாரு, நீங்கள் உங்கள் ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் நீங்கள் முடிவு பண்ணி உங்களுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஆளை டேரெக்டாக நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு ரிவார்ட்ஸும் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஹாப்பியாக இது பண்ணுறாங்க. திவ்யாலாம் வந்து பக்கத்தில் இருக்கிற பில்லோ எடுத்து சாண்ட்ரா மேலே அடிக்கிறாங்க. அதில் ஒரு க்யூட் மூமெண்ட் என்னென்னா, சாண்ட்ரா இதெல்லாம் பண்ணும்போது திவ்யா வந்து ஜாலியாக டான்ஸ் ஆடுற மாதிரி நான் அந்த தம்ப்நெயில் பிக்சர் வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை சேம் இதை எடிட்டரும் செம்மையாக என்ஜாய் பண்ணியிருக்காரு. அதையே வந்து காட்டுறாரு எடிட்டரும். திவ்யா வந்து இப்படி பண்ணுறாங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லா சீன்ஸுமே வந்து இருந்துச்சு. பாரு கூட சண்டை போடுறது, விக்ரம் ரிசைன் பண்ணுறது, சபரி வந்து திவாகரை மாற்றுறது, எல்லா சீன்ஸும் வந்து அவங்க தும்மல தும்முறது எல்லாத்தையுமே காட்டியிருந்தாங்க. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. சூப்பர், ஒரு மாசான குறும்படம். அதுலேயும் வந்த ஃபஸ்ட்டு வீக்கில் த்ரீ டேஸில் வந்து அவங்க இத்தனைக்கும் ஒரு லாங் கரியர் கேப்புக்கு அப்புறமா ஒரு ரொம்ப வருஷம் குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்திருக்காங்க. வந்த ஒரு பொண்ணு வந்து ஒரு த்ரீ டேஸில் இவ்வளோ பெரிய ஒரு சேனலில் இவ்வளோ பெரிய ஒரு ஷோவில் இவ்வளோ பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னா நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப் சாண்ட்ராக்கு. சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். நீங்களும் அதே ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.